நரசிம்ம அவதாரத்துல வர பிரகலாதனோட பேரன் தான் மகாபலி சக்கரவர்த்தி. அவர் தேவர்களை ரொம்ப துன்புறுத்திட்டு இருந்தாங்க. அதுக்குதான் வாமன அவதாரத்துல விஷ்ணு பெருமாள் வந்தாரு. எப்படின்னா பார்க்க ரொம்ப குள்ளமா வந்தாரு. மகாபலி கிட்ட 3 அடி யாசகம் வேண்டி வந்தாங்க. இத கேட்ட மகாபலியும் சரி குள்ளமா தானே இருக்காங்க, 3 அடியில என்ன வரப்போகுது அப்படின்னு ஓகே சொல்லிட்டாங்க. திடீர்னு பெரிய உருவமா எடுத்த வாமனர் ஒரு அடியில மண்ணுலகத்தையும் இன்னொரு அடியில விண்ணுலகத்தையும் அளந்தாரு. 3வது அடி எங்க வைக்கிறதுன்னு கேட்டதுக்கு என் தலை மீது வச்சுக்கோங்க அப்படின்னு மகாபலி சொல்லிட்டாங்க. வாமனர் தலையில வச்சு அமர்த்தி பாதாளத்துக்குள்ள அனுப்பிட்டாங்க. இதுதான் இந்த அவதாரத்தோட கதை. இது ரொம்ப பியூட்டிஃபுல்லா ரிலேட் பண்ணிருப்பாரு கமல் சார். கலிஃபுல்லாவோட இன்ட்ரோ சீன்ல பேபி பேபின்னு தான் கூப்பிடுவாங்க. பேபின்னா சின்னதா இருப்பாங்கன்னு தான் நினைப்போம். திடீர்னு பெரிய உருவமா வந்து நிப்பாரு. இன்னொரு பாயிண்ட் நீங்க மைன்யூட்டா நோட் பண்ணணும். கலிஃபுல்லா வண்டியில இருந்து வெளியே வரப்ப 3 அடி எடுத்து வச்சுதான் வெளியே வருவாரு.